அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. மாலத்தீவு அருகே நீடித்து வரும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அதே இடத்திலேயே தற்பொழுது நீடித்து நிலை கொண்டு வருகிறது. இதன் காரணமாக ஒரு வார காலங்களுக்கு ஒரு வறண்ட காற்று மட்டுமே அப்படின்ற மாதிரி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையால் குளிரலை மற்றும் அவ்வப்போது மேகமூட்டம் பகலிலே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து காணப்படும். இந்த நிகழ்வு தற்பொழுது எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பார்க்கணும். சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து தெரியும். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வரும் சூழ்நிலையில் கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த எம்ஜேஓ காரணிகளும் மற்றும் ஐடிசிசெட், அதாவது என்ன இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜன் ஜோன் எனப்படும் அந்த ஒரு சதர்ன் ஹெமிஸ்பியர்லேருந்து வரக்கூடிய ஒரு காற்றும் வெஸ்டர்ன் அதாவது நார்தன் ஹெமிஸ்பியர்லேருந்து வரக்கூடிய காற்றும் வந்து இணையக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கால சூழ்நிலைகளும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ஏதுவான ஒரு சூழ்நிலை இருப்பது போல் தெரிகிறது. அதாவது கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த எம்ஜேஓ ஃபேஸ் ஆனது படுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபேஸஸ் அப்படின்ற மாதிரி இந்தியன் மோஷன்ஸோட வெஸ்டர்ன் சைடில் வந்து வரத்துக்கான ஒரு சான்சஸ் இருக்குது இந்த ஒரு ஜனவரியோட இரண்டாவது வார பகுதியில் அப்படின்ற மாதிரி. இதன் காரணமாக இப்போ நமக்கு எப்படிலாம் நிகழ்வு அமைய போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த எம்ஜேஓ காரணி, அதாவது கிழக்கு நோக்கி வீ வீசக்கூடிய இந்த காற்றானது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நிகழ்வாக மட்டும்தான் கருதப்படும். ஏன்னா இந்த வின்டர் சீசன்ஸ் அப்படின்ற மாதிரி தொடங்குற ஒரு காலகட்டத்தில் அந்த இருகாற்று இணைவு பகுதி எனப்படுவது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு தெற்கு நோக்கி அவ்வப்போது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருந்தாலும் இது வந்து அவ்வப்போது ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இது மேலே நோக்கி அப்படின்ற மாதிரி ஒரு கன்வர்ஜென்ஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. இதன் காரணமாக நிகழ்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அடி அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாக போகிறது என்று சொல்கிறோம். இது வந்து ஒரு தீவிரப்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தும் இப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது, நம்மளுடைய ஒரு கருத்து இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேற வரப்போகுது அப்படின்றத நம்ம இன்னும் பார்க்கணும். கண்டிப்பாக இலங்கை வரைக்கும் ஒட்டி அமையப்பெற்று ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு பதினோரு தேதியில், அதாவது இரண்டாவது வாரத்திலே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற தமிழகத்திற்கு கொடுக்கறதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவானது எப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ஸில் கண்டிப்பாக கொடுப்போம். இப்போ மழைப்பொழிவு ஒன்பது தேதிக்கு பிறகான ப பதிவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது பார்த்திங்கன்னா சென்னை முதல் தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரைக்கும் அவ்வப்போது மிதமானது முதல் அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்பதாம் தேதி தொடங்கும். படிப்படியாக பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் நல்ல ஒரு கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி மிதமானது முதல் மது சற்று கனமழை அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து எந்த அளவுக்கு அப்படின்றது தீவிரம் அப்படின்றது அடுத்தடுத்த காலகட்ட சூழ்நிலை எப்படின்றத நம்ம அதையும் பொறுத்து பார்க்கணும். அடுத்த நிகழ்வுகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அப்படின்றது இருக்கக்கூடியது ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வானிலை சூழ்நிலை மாறும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதை க கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் இதற்கு இந்த காலகட்டத்திற்கு உள்ளாகவே அப்படின்ற மாதிரி முடித்துக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.